என்னோட வீடியோ எல்லாமே என்னோட சொந்த வீடியோ தான். நான் போயிட்டு எங்கேயும் எடுக்கல, யாருக்கிட்டையும் வீடியோ எடுக்கல. எல்லாமே என்னோட சொந்த அனுபவத்தில் என்னோட ஆடு வளர்ப்பை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் நினைக்கிறாங்க இவங்க வந்து சும்மா அள்ளி விட்டுட்டு இருக்கிறாங்க, கம்பி கட்டுற வேலையெல்லாம். ஒருத்தவங்க சொல்றாங்க கம்பி கட்டுற வேலையெல்லாம் தம்பி நல்லா பண்றாப்லன்னு சொல்லிட்டு. நான் ஏங்க கம்பி கட்ட போறேன்? ஏங்க இது பாருங்க, என்னோட அமைப்பு இப்படிதாங்க. நான் ஆடு இப்படிதான் சிம்பிளா தான் வளர்க்குறேன். எனக்கு மாசம் 10,000 15,000 வரைக்கும் எனக்கு இன்கம் வருது. 10 தாயாட்டுல இருந்தே அவ்வளவுதான். நான் உண்மையை சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. பாருங்க என்னோட அமைப்பு இவ்வளவுதாங்க. இந்த மாதிரி தான் நான் எதையுமே வந்து பெருசா காசு கொடுத்து வாங்கி எதுவுமே போடல. செட்டு போட்டதுல ஆரம்பிச்சு தீவனம் வைக்கிற டப்புல இருந்து எல்லாமே பழசுப்பட்டு இருக்கிறத வச்சு நான் ஒர்க்கப் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். இந்த சைடு வந்து 40 அடி, அங்கிட்டு 60 100 அடி வரும். 40 45 அடி இருக்கும் அகலம், 100 அடி நீளம், அவ்வளவுதான். அதுக்குள்ளதான் ஆடு மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த இப்ப மேய்ஞ்சிட்டு இருக்குது வந்து இந்த பக்கம். இது வந்து மாட்டுக்கு பில்லு விதைச்சிருந்தோம். அந்த பில்லெல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. இது உழுவ போறோம். அதனால இந்த தொட்டாச்சி நீங்க இலையெல்லாம் நிறைய இருந்துச்சு, அதனால இந்த பக்கம் விட்டுருக்குறோம். மற்றபடி எல்லாம் பெருசாலாம் ஒன்றும் கிடையாதுங்க. கையில் இருக்கிறத வச்சு தாங்க நான் எல்லாமே பண்றேன். என்கிட்ட கடலைக்கொடி இருக்குது, கடலைக்கொடியை நம்பி தான் நான் ஆடு வாங்கினேன், வளர்த்துட்டு இருக்கிறேன். பத்தாததுக்கு சைலஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். தேவையான அளவுக்கு டிவார்மிங் மருந்து கொடுக்குறோம். கிடா குட்டிங்களை ஒதுக்கி இப்போ எல்லா ஆடுங்களுக்கும் சோளம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இது ஊற வச்சு சோளம் முழு சோளமாக ஊற வச்சு கொடுக்குறோம். நல்லா குரோத்தாக இருக்குது, நல்லா வெயிட் போடுது. இதுல வந்து பொய் சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. என்ன பொய் சொல்லி உங்கள்கிட்ட பொய் சொல்லி உங்க நான் என்னை பொறுத்தவரை எல்லாரும் ஆடு வளர்க்கணும், ஆடு வளர்க்குறத ப்ரொமோட் பண்றது தான் என்னோட வேலையை. எல்லாருமே இது வந்து விவசாயம் சார்ந்த தொழில் தான். எல்லாரும் ஆடு வளர்க்கணும், நிறைய சம்பாதிக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க இப்போ லேடிஸ் எல்லாம் வந்து குறைச்சலா ஒரு 2 ஆடு தாயாடு, 4 ஆடு தாயாடு அழகா வச்சுக்கலாம். அது வந்து ஒரு சைடு பிஸ்னஸ் தான், சைடு இன்கம் தாங்க. டெய்லி நம்ம முன்னாடி நினைச்சிட்டு இருப்போம், நம்ம ஓட்டிட்டு போகணும், கொலை வெட்டி வைக்கணும், ஆடு மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும், அதெல்லாம் இல்லைங்க. இருக்கிற இடம் இருந்தால் போதுங்க. சிம்பிளா இருக்கிற இடம் இருந்துச்சுன்னா மேய்ச்சல் இடமே தேவையில்லை. கடலைக்குடி வச்சுக்கலாம், சைலேஜ் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப காஸ்ட் இல்லாத தீவனத்தை வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு 2.5 கிலோ தீவனம் கொடுத்தா போதும். அதுக்குள்ள புரோட்டீன், தாது உப்பு கலந்து தண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தாலே சிம்பிளா குறைச்சலா நம்ம மெயின்டைன் பண்ணாலே போதுங்க. பெருசாலாம் ஒன்றும் மெயின்டைன் பண்ண தேவையில்லைங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்க, இப்போ 9,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த சிகப்பு குட்டி வந்து 9,000 ரூபாய் கேட்குறாங்க. 10 மாதம் ஆயிடுச்சு. நான் இன்னும் 2 மாதம் தான் கொடுப்பேன். இன்னும் 2 மாதம் கொடுத்தா 14,000 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம். 13 to 14,000 ரூபாய் கொடுக்கலாம். இப்போவே அது 25 26 கிலோ வரைக்கும் வெயிட் ஏறிடுச்சு. அந்த 2 இது நாங்கள் வந்து சோளம் வச்சு 110 நாள் சோளத்தை வெறும் சோளமாக கொடுத்து, அதுவும் அதோட வெள்ளை அதோட ஜோடி ஒன்று உருவாக்குனதான். இப்போ சோளத்தில் நல்லா வெயிட் போடுன்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கிடா குட்டிங்க எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு தாயாடுங்களை தவிர்த்து எல்லாத்துக்கும் ஊற வச்சு டெய்லி சோளம் கொடுத்துட்டு இருக்கேன். 100 கிராம் 100 கிராம் சோளம் கொடுத்துட்டு இருக்கிறேன். சோளம் கொடுத்ததுக்கப்புறம் பரவாயில்லை. இப்போ நாங்கள் சோளத்தையுமே இப்போ 2 டைமாக பிரித்து கொடுக்கலாம்னு பார்க்குறேன். சாயங்காலம் 100 கிராம், காலையில் 100 கிராம், ரெண்டு டைமாக டிவைட் பண்ணி கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். கொடுக்க போகிறேன். சோளத்துக்கு நல்லா வெயிட் போடுது. நம்ம கடை தீவனம் வாங்கி கண்டதாக வாங்கி நிறைய செலவு பண்ணிட்டு இருக்குது. 25லேருந்து 26 ரூபாய் சோளம் கிடைக்குது. 1 கிலோ சோளம் நம்ம வந்து 5 ஆட்டுக்கு தாராளமாக கொடுக்கலாம். 2 நாளைக்கு 2 டைம் கொடுக்கலாம். 5 ஆட்டுக்கு 100 100 கிராம் கொடுத்தாலே போதும். அதெல்லாம் செரிமான பிரச்சனைலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியான நேரத்தில் டிவார்மிங் மருந்து கொடுத்து டிவார்மிங் மருந்து தாங்க மெயின். டிவார்மிங் மருந்து 40 நாளைக்கு ஒரு டைம் கிடா குட்டிங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு இருந்தோம்னாலே போதும், ஆடு நல்லா தெரியுது. நான் இது வரைக்கும் தடுப்பூசி எல்லாம் போட்டது கிடையாது. பச்சை பில்லு மேயாததுனால நான் தடுப்பூசி போடுறது கிடையாது, தடுப்பூசி போட்டது கிடையாது. ஆனால் போட சொல்லி டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க, நான் போடணும். ஆனால் நான் ஊசி போட வேணாம்னு உங்களை சொல்லலை, நீங்கள் போடுங்க தாராளமாக. வீட்டில் உள்ள லேடிஸ் எல்லாம் வளர்க்கலாம், ஆடு வளர்க்கலாம். நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலே போதுங்க, தாராளமாக அதுக்கு தகுந்த மாதிரி வளர்க்கலாம். ஒரு மாடு இருக்கிற இடத்துல, ஒரு மாடு வளர்க்குற இடத்துல நம்ம வந்து 5 தாயாடு வளர்க்கலாம். 5 தாயாடு ப்ளஸ் அதுங்களோட குட்டி 10 குட்டிங்க, மொத்தம் 15 உருப்படி ஆகிடுச்சு. இது தாராளமாக ஒரு மாடு வச்சுட்டு பராமரிக்கிற ஒரு குட்டையில் நம்ம 15 இது மொத்தமாக வளர்க்கலாம். அந்த குட்டிங்க மறுபடியும் அந்த தாயாடு குட்டி போடுற டைமில் நம்ம இந்த குட்டிங்களை வெளியேற்றிடலாம், விற்பனை வெளியேற்றிடலாம். அதனால் ஆட்டில் வந்து லாபம்னா சரியான லாபம் இருக்குங்க. நம்ம கரெக்டாக முறையாக பராமரித்து தீவன மேலாண்மையில தாங்க இருக்குது. தீவனத்தை வந்து நம்ம நிறைய செலவு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு தீவனத்தை குறைச்சி எதில் வெயிட் ஏறுதுன்னு பார்த்து நம்ம அது சம்மந்தமாக உள்ள தீவனத்தை மட்டும் கொடுத்து வளர்த்தாலே போதுங்க. நான் இது வரைக்கும் புண்ணாக்கு கொடுக்குறது கிடையாதுங்க. புண்ணாக்கு கொடுத்தோம்னா கொழுப்பு தான் ஏறுது. நான் கடலை புண்ணாக்கு கொடுக்குறதே கிடையாது. எல்லாரும் சொல்கிறாங்க நல்லா வெயிட் போடு, நீ புண்ணாக்கு கொடு புண்ணாக்கு கொடுன்றாங்க. நம்மள மாதிரி தானே புண்ணாக்கு கொடுக்குற ஐடியாவே இல்லைங்க. நீங்களும் வளங்க, வளர்த்து பார்த்துட்டு சொல்லுங்கள்.